ஐநூறு நூற்றி பத்தாயிரத்து ரூபாய் ஐம்பத்தெருத்து தொம்பு நாங்க நல்லது ரூபாய் எல்லா எடுத்துக்கா கால்கில பிள்ளையாத்தி முப்பது ரூபாய் நான்கு நூல் முவத்து கால்கில பிலி கடல கால்கில பச்சரு கால்கில தொகரி வேலை அருது கேஜி பாலசண்ட் பீத கால்கேஜி பிளேபரை கால்கேஜி பிலி கடலை காலி பச்சஸ் ரூ கால்கேஜி செம்பு கடலை கால்கேஜி பட்டாணி காலுஜி உணசி உப்பு எரண்டு பக்கெட்டு எடுத்துக்க அவலக்கி காலு கோதி எர்டு பக்கெட்டு நீருள் எடுத்து பெள்ளி காலு பார்லி பக்காஸ்ட் அதுநாட்டு ஐந்து எட்டுநெழுத்து எழுது ಹದಿನಾಲ್ಕು ಹದಿನೆಂಟು ಇಪ್ಪತ್ತೊಂದು ಮೂರು ಮೂವತ್ತೈದು ಮೂವತ್ತು ನಲ್ವತ್ತು ನಲ್ತೈರ ಎತ್ತೆರಡು ಐವತ್ತೈದು ಅರವತ್ತು ಅರತ್ತೊಂದು ಅರವತ್ತೊಂದೆಂಟು ಅರವತ್ತೊಂಬತ್ತು ಎಪ್ಪತ್ತೇಳು ಎಪ್ಪತ್ತೇಳು ಏಳು ಎಂಟು ಎಂಟು ಒಂಬತ್ತು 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 ಹದಿಮೂರು ಹದಿಮೂರು ಹದಿನಾಲ್ಕೈದು ಎರಡು ಸಾವಿರದ ಐನೂರ ಎಪ್ಪತ್ತೆರಡು ಜೀರೋ ನಾಲ್ಕು ಏಳು ಮೂರು ಅನ್ನ ನನ್ನ ನನ್ನ ಹದಿನೈದು ಇಪ್ಪತ್ತೇಳು ಹದಿನಾಲ್ಕು ಹದಿನಾಲ್ನ ಹದಿನೈದು ಹದಿನೆಂಟು ಇಪ್ಪತ್ತೆಂಟು ಎರಡು ಮೂರು ಮೂವತ್ತೊಂದೆಂಬತ್ತು ನಲ್ಮೂರ ಐದು ನಾಲ್ಕು ಒಂಬತ್ತು ಅನ್ನ ಹನ್ನೆರಡು ಮೂರು ಸಾವಿರದ ಇನ್ನೂರ ಮೂವತ್ತು ಸಂತೋಷ